தாயுமானவன் தந்தை. இது ஒரு குடும்ப கதை. தாத்தா என்று கத்தியபடி கார்த்திக் ஓடி வந்து ராமு தாத்தாவின் கால்களை கட்டிக்கொண்டான். வாங்க மாமா வாங்க என்று வரவேற்றபடி மருமகள் கீதா இரண்டு கைப்பைகளையும் வாங்கி கொண்டாள். தாத்தா வந்துவிட்டால் போதும், கார்த்திக்கு இங்கு யார் பேச்சையும் கேட்க மாட்டான். தாத்தா தன் மகன் வருகைக்கு காத்திருந்து பார்த்துவிட்டு தூங்கப் போனார். காலையில் எழுந்ததும் மகனிடம் பேச ஆசைப்பட்டு வேகமாக குளித்துவிட்டு அரைக்கதவை திறக்க முற்பட்டார். மகன் ரவியிடம் கீதா ஏதோ கண்டிப்பது போல குரல் கேட்டு சற்று காதுகளை தீட்டினார். நான் நேத்திக்கு காலையிலேயே உங்ககிட்ட சொன்னேன், மாமா வராங்க சீக்கிரம் வந்துடுங்கன்னு. ஒரு நாள் கூடவா உங்களால் குடிக்காம இருக்க முடியாது? போடி போ, போய் உன் வேலையை பாரு, எங்கள் அப்பா தானே வந்திருக்காங்க, நான் பார்த்துக்கிறேன் என்றான் ரவி. அப்பாவிற்கு இது படபடவென்று வந்தது. ஊரில் யாரோ சொன்னபோது நம்பவில்லை. தன் மகனுக்கு குடிப்பழக்கம் இருக்குதா? இன்று நேரில் கேட்டது அதிகமாக வலித்தது. அப்பாவிற்கு இப்போது கதவை திறந்து வெளியே சென்று மகனிடம் பேசும் தைரியம் வரவில்லை. சற்றே தன்னை சமாதானப்படுத்தி கொண்டு கிளம்ப ஆயத்தமானார். வெளியே வந்த ரவி அப்பாவை பார்த்ததும் கட்டி அணைத்துவிட்டு, மன்னிச்சிருங்கப்பா, ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை அதிகம், அதான் லேட் ஆயிடுச்சு. உள்ளே கலங்கித்தான் போனார் அப்பா. சிறு விஷயத்திற்கு கூட பொய் சொல் பேசாத மகன் இன்று தன்னிடம் பொய் சொன்னது வேதனையாக இருந்தது. பரவாயில்லப்பா ரவி, உனக்கு உன் வேலை தானே முக்கியம், நீ அதை சரியா பாரு என்று சமாதானப்படுத்திவிட்டு குடும்ப நலன்களை இருவரும் பரஸ்பரமாக கலந்து பேசினார்கள். அப்பா, இன்னைக்கு நான் சீக்கிரமே வந்துடுவேன் என்று முடிப்பதற்குள், இல்லைப்பா எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் பதினோரு மணி வண்டிக்கு கிளம்பலான் இருக்கேன் என்றார் அப்பா. ரவி ஆஃபீஸுக்கு அரை நாள் லீவு போட்டான். அப்பாவுடன் சிறிது நேரம் செலவழித்துவிட்டு பேருந்தில் அனுப்பி வைக்க நினைத்தார். கார்த்திக் தாத்தா ஊருக்கு போறார் என்று தெரியாமல் தாத்தாவிற்கு முத்தம் கொடுத்துவிட்டு பள்ளிக்கு சென்றான். அப்பாவிடம் ரவி, ஏன்பா உடனே கிளம்புறீங்க? ஏதாவது கோபமா? கீதா ஏதாவது என்னை பற்றி சொன்னாளா என்றார். இல்லைப்பா, ஊரில் வேலை இருக்கு, உங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும் போல இருந்துச்சு, பார்த்துட்டேன், இப்போ எனக்கு சந்தோஷம்ப்பா என்று பேசியபடி கிளம்ப ஆயத்தமானார். ரவி காரை முடிந்தவரை மெல்லமாக ஓட்டினார். அப்பா ஊரில் நடந்த விஷயங்களை ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வந்தார். ரவியும் அப்பாவின் உடல் நலம் மற்றும் அவருடைய நண்பர்களை பற்றி விசாரித்தார். இருவருக்கும் மனம் லேசானது. அப்பா கண் கலங்கினார். எனக்கு நீ மட்டும்தான் ரவி இருக்க. முதுமை காலத்தில் உன் அம்மா இறந்த பிறகு நான் உயிர் வாழ்கிறதுக்கு நீ மட்டும்தான் காரணம். எனக்கு எந்த துக்கமும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ரவி தவித்து போனார். அப்பா, எனக்கு தெரியும்ப்பா, உங்களுக்கு அம்மா இல்லாதது பெரிய இழப்பு தான். ஆனால் நான் உங்களை தப்பாக நினைக்கலேப்பா. ஏன்பா இப்படி பேசுகிறீங்க?
அப்பா மகனிடம் சொல்ல முடியாமல் தவித்தார். எப்படி சொல்வது? அதை அவன் எப்படி எடுத்துக்கொள்வான்? எனக்கு தெரியும், உன் வேலையை பாருன்னு சொல்லிட்டானா என்ன செய்யறது? எதுவுமே சொல்லாமல் பேரனை நன்றாக பார்த்து கொள்ளுமாறு கூறிவிட்டு பேருந்தில் வெயில் விழுகாத இடமாக பார்த்து அமர்ந்து கொண்டார். ரவி அப்பாவுக்கு தேவையான சிறுதீனி மற்றும் படிக்க புத்தகம் என அவர் கையில் கொடுத்துவிட்டு இறங்கி வெளியே ஜன்னல் அருகே நின்றபடி அப்பாவை பார்த்தார். மனம் என்னவோ செய்தது. இங்கே வந்துவிடுங்கள் என்று சொன்னாலும் வருவதில்லை. புடிவாதம். பேருந்து கிளம்பிவிட்டது. ரவிக்கு பகல் முழுவதும் வேலை ஓடவில்லை. மனதில் ரத்தம் கட்டியது போல ஒரு உணர்வு. மணி ஒன்பது அடிக்கவும் அப்பாவின் செல்போன் அடிக்கவும் சரியாக இருந்தது. ரவி வீட்டிலிருந்து பேரனை தாத்தா மனதில் நினைத்து கொண்டு பேச ஆரம்பித்தார். அப்பா, ரவியின் குரல். அப்பா வீட்டுக்கு வந்தாச்சா? சாப்பிட்டீங்களா? வந்துட்டேன்ப்பா, இப்போ தான் சாப்பிட்டேன். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஆச்சுப்பா, தினமும் இதே நேரத்தில் உங்ககிட்ட பேசுகிறேன். சிறு அமைதிக்கு பிறகு எதிர்முனையில் இருந்து, ரொம்ப சந்தோஷம்ப்பா, நிம்மதியாக போய் தூங்குங்க. இங்கே அப்பாவின் இடத்தை நிரப்ப இன்னொரு பிறவி இல்லை.